இளைய தலைவலி, நான் ஒரு ஸ்ரீலங்கன் பொடி. என்னடா நீ உன் மாமியார் கிட்ட இது சீதனை கேட்குற மாதிரி ஸ்ரீலங்காவில் கட்சி தூக்கி கேட்குற? நீ நினைச்சாட்டா நாங்கள் தூக்கி கொடுப்போம் சொல்லி உனக்கு? அடே இது ஞாபகம் வச்சுக்கோ, உன்னைய மாதிரியே ஒருத்தன் வந்தா ஸ்ரீலங்காவில் ஒரு பக்கம் கேட்கறதுக்கு சரியா? எங்கிற ராணுவ பொடியங்க வச்சு செஞ்சுட்டு அவனை நாய் மாதிரி இழுத்துட்டு வந்தான். அதனால நீயும் வந்தோமா அரசியல் பண்ணுமான்னு மட்டும் இரு. அடே நீ என்ன தெரியுமா பண்ணணும், நீ அரசியலுக்கு வந்தா நீ ஃபர்ஸ்டா பண்ணணும்.
வணக்கம் மிஸ்டர் குல்பி மண்டை, எப்படி சுகமாக இருக்கீங்களா? அப்புறம் வீடியோ பார்த்தோம், நல்லா இருக்கு. நல்ல புட்டி கண்ணாடியும் நல்ல மண்டையும் நல்லா கேட்குறீங்க, வாழ்த்துக்கள். அண்ணன் கேட்குறார் பார்த்தீங்கன்னே, கச்சத்தீவை தர மாட்டோம்னு சொல்லி. நாங்களும் அதான் சொல்ல போகிறோம். கச்சத்தீவு எங்களுக்குரியது, எங்கள் நாட்டுக்குரியது, அதை நாங்கள் தரமாட்டோம். அந்த வகையில் நாங்கள் எல்லாரும் ஒரே கருத்து தான் முன்வைக்க போகிறோம். ஆனால் மிஸ்டர் குல்பி ஐசர் இடையில ஒரு வார்த்தை என்று சொல்கிறார் பாருங்க.
உன்னைய மாதிரியே ஒருத்தன் வந்தா ஸ்ரீலங்காவில் ஒரு பக்கம் கேட்கறதுக்கு சரியா? எங்கிற ராணுவ பொடியங்க வச்சு செஞ்சுட்டு அவனை நாய் மாதிரி இழுத்துட்டு வந்தான். அதனால நீயும்
அண்ணன் குல்பி ஐசர் நல்லா தான் கதைக்கிறார், நீங்களே பார்த்தீங்க நீ கச்சத்தீவை தர மாட்டோம். அது உண்மைதான், நாங்கள் தரவே மாட்டோம். அது இந்தியாவில் எந்த நாடாக இருந்தாலும் நாங்கள் கச்சத்தீவை தர மாட்டோம். ஏன்னா அது எங்களுக்குரிய உரிமை, எங்களுக்குரிய அடையாளம், அது எங்களோட சொத்து. நல்ல விஷயம். ஆனால் மிஸ்டர் குல்பி மண்டை, நீங்கள் இடையில ஒரு வசனம் ஒன்று போட்டீங்க, அது என்னென்னு பார்க்குறீங்களா? பாருங்க,
மாதிரியே ஒருத்தன் வந்தா ஸ்ரீலங்காவில் ஒரு பக்கம் கேட்கறதுக்கு சரியா? எங்கிற ராணுவ பொடியங்க வச்சு செஞ்சுட்டு அவனை நாய் மாதிரி இழுத்துட்டு வந்தான். அது
அண்ணா சொல்கிறார், இப்படித்தான் ஒரு ஆள் வந்தாராம், தங்களோட இராணுவத்தினர் அடித்து இழுத்துன்னு போனதாம். மிஸ்டர் குல்பி மண்டை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு. நானும் சொல்கிறேன் என் கடமைக்கு. நானும் ஒரு தமிழன் தானே, அதாவது உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இது வந்து மொழி பிரச்சனை இல்லை மிஸ்டர் குல்பி மண்டை, இது வந்து என்னுடைய தமிழன் என்ற ரீதியில் நான் கதைக்க வேண்டிய கடமை. நீங்கள் கச்சத்தீவை கொடுக்கறது கொடுக்காது அது வேறு விஷயம். சம்மந்தமே இல்லாமல் இழுத்து நீங்கள் எங்களை பற்றி இழுத்தீங்க. தலைவன், இந்த தலைவரை பற்றி நீங்கள் தேவையில்லாம காய்ச்சிருக்கீங்க. ஒரு காலத்தில் உங்களுடைய இலங்கை இராணுவம் எங்களை தொட முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு ஓடினாங்க. ஒன்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் உங்களுக்கு ஆதரவாக வந்து தான் நீங்கள் எங்களை அடிக்க வலிக்கிறீங்க. எப்படி உங்களோட இராணுவம் உங்களோட இராணுவம் அடிக்க வலிக்கிறீங்க மிஸ்டர் குல்பி மாட்டை. வரலாறு தெரிஞ்சு கதைக்கணும்.
நீங்கள் விஜயை பேசுங்க, அஜித்தை பேசுங்க, கருணாநிதியை பேசுங்க, மு க ஸ்டாலினை பேசுங்க, மோடியை பேசுங்க, யாரையும் பேசுங்க, நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் எங்களுடைய வரலாறு, எங்களுடைய அடையாளம் நீங்கள் தப்பாக கழிச்சிருக்கக்கூடாது. மிஸ்டர் குல்ஃபி மண்டை, யாழ்ப்பாணம் வருவீங்க, சரி, நீங்கள் கதைச்சதை நீங்களே யோசிப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து உங்களுக்குரியது, எல்லாருக்குரியது. தமிழர் என்ற ரீதியில் நாங்கள் ஒரு காலத்தில் போராடினோம். எதற்காக சொன்னால் எங்களுடைய உரிமைக்காக. ஆனால் நீங்கள் எங்களை அழிப்பதற்காக எத்தனையோ நாடுகள்கிட்ட நீங்கள் கையேந்தினீங்க. அதில் இந்தியாவும் உண்டு. அந்த வகையில் நீங்கள் செஞ்சது எங்களுக்கு, உங்களுக்கு கிடைச்சது வெற்றி இல்லை, நீங்கள் செஞ்சது எங்களுக்கு துரோகம். அப்படியா இருக்கைக்கெல்லாம் நீங்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் எங்கள் தலைவரை பேட்டிக்க வச்சுருக்கீங்க. தப்பு மிஸ்டர் குல்பி மண்டாய், பார்த்து.